லேயர் மெனுவில் உள்ள டைப் பற்றி பார்க்க போகிறோம். டூல் பாக்ஸில் உள்ள டைப் டூல் எடுக்கும்போது டைப் டூல் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் இப்போ ரெண்டு மூணு கமாண்ட்ஸ் பற்றி இப்போ பார்ப்போம். Type tool create work path அப்படின்னு என்னென்னா, நீங்கள் இப்போ எக்ஸ்ட்ரீம் ட்ரைனிங்னு ஒரு டெக்ஸ்ட்டை டைப் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லைங்களா, இங்கே டைப் பண்ணி வச்சுருக்கீங்க. இந்த டைப்புக்கு உங்களுக்கு பாத் ஒன்று க்ரியேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மெனுவில் உள்ள கமாண்டை கொடுத்துக்க முடியும். லேயர் மெனுவில் டைப்பில் Create work path click பண்ணுறீங்க. இப்போ இந்த டெக்ஸ்ட்டை நகர்த்தி வச்சுக்குவோம். இப்போ நீங்கள் எக்ஸ்ட்ரீம் ட்ரைனிங் ஒரு லைன் மாதிரி தெரியுது இல்லைங்களா, இதுதான் பாத். பாத்தை நம்ம செலக்ட் பண்ணுறதுக்காக path selection tool shortcut A tool select பண்ணிக்கிறோம். செலக்ட் பண்ணிங்கன்னா ஒரே ஒரு எக்ஸ் மட்டும் செலக்ட் ஆகிருக்கு, மற்ற எந்த லெட்டரோட பாத்துமே செலக்ட் ஆகலை. அது எல்லாமே ஒன்றா செலக்ட் ஆகிருக்கு. கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க, எல்லாமே செலக்ட் பண்ணிக்கிறீங்க. ஆப்ஷன் பாரில் கம்பைன் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா பாத்துமே உங்களுக்கு வந்து கம்பைன் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ நகர்த்தி பார்த்தீங்கன்னா எல்லா பாத்துமே ஒன்றா நகரும். இந்த பாத்தை வெக்டர் மாஸ்க்காகவும் நம்ம க்ரியேட் பண்ணிக்க முடியும். நியூ லேயர் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கிறீங்க. பாத்தில் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா பாத்தை வந்து வெக்டர் மாஸ்க்காகவும் ஷேப், இந்த டிஃபைன் ஷேப்பாகவும் கொண்டு வைக்க முடியும், அல்லது மேக்கிங் செலெக்ஷனாகவும் மாற்றிக்க முடியும். ஃபில் பாத்தாகவும் கொடுத்துக்கலாம். ஸ்ட்ரோக், அந்த பாத்துக்கு உண்டான ஸ்ட்ரோக் இருக்கும் இல்லைங்களா, பாத்தோட அவுட்லைன் அதுவும் கொடுத்துக்க முடியும். கிளிப்பிங் பாத்தாகவும் மாற்றிக்கலாம். ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம் பாத், அதாவது இந்த எக்ஸ்ட்ரீம் ட்ரைனிங்கிறத சின்னது பண்ணிக்கவும் முடியும், பெருசு பண்ணிக்கவும் முடியும். ஓகேங்களா? நம்ம இப்போ கிரியேட் வெக்டர் மாஸ்க்கை பற்றி பார்க்கலாம். கிரியேட் வெக்டர் மாஸ்க் செலக்ட் பண்ணுறீங்க. இப்போ இந்த வெக்டர் மாஸ்க் தம்ப்லைன் மாறிடுச்சு. டிரான்ஸ்பரன்சி லேயர் தம்ப்லைன் இருக்கு இல்லைங்களா, அங்கே நம்ம ஏதோ ஒரு கலர் ஃபில் பண்ணோம்னா இங்கே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த கலரில் மாறிடும். பெயிண்ட் பக்கெட் டூல் செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணுறீங்க. எக்ஸ்ட்ரீம் ட்ரைனிங்கில் ரெட் கலர் நம்ம ஃபில் பண்ணங்காட்டி ரெட் கலர் மாறிடுச்சு. ஓகேங்களா? நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது லேயர் மெனுவில் டைப்பில் convert to shape. Convert to shape இது பென் டூலில் நீங்கள் பார்த்துருக்கீங்க இல்லையா, நம்ம பென் டூல் செலக்ட் பண்ணால் ரெண்டு ஆப்ஷன் கேட்கும், பார்த்தா வேணுமா இல்லை ஷேப்பாக க்ரியேட் பண்ணவான்னு. அந்த ஷேப் தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. கன்வெர்ட் டு ஷேப்னா நீங்கள் எக்ஸ்ட்ரீம் ட்ரைனிங்னு டைப் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த லேயர் வந்து உங்களால் எடிட் பண்ண முடியாது. அது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வெக்டர் மாஸ்க்காக மாறிடும். இப்போ கன்வெர்ட் டு ஷேப் கிளிக் பண்ணுறீங்க, பார்த்தீங்கன்னா வெக்டர் மாஸ்க்கு இப்போ மாறிடுச்சு. உங்களோட லேயர் தம்ப்லைன் டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா கலர் பிக்கர் ஓப்பன் ஆயிரும். செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே எடுத்துக்கலாம். அடுத்தது கன்வெர்ட் டு பேராகிராஃப் டெக்ஸ்ட். இந்த டெக்ஸ்ட் இருக்கு இல்லைங்களா, எக்ஸ்ட்ரீம் ட்ரைனிங்கிறது, அந்த டெக்ஸ்ட்டு வந்து டெக்ஸ்ட் டூல் செலக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் டூல் செலக்ட் பண்ணி கிளிக் பண்ணுறீங்க, பாயிண்ட் டெக்ஸ்ட்டாக இருக்குது. இதை நீங்கள் பேராகிராஃப் டெக்ஸ்ட்டாக மாற்றணும்னா லேயர் மெனுவில் டைப்பில் கன்வெர்ட் டு பேராகிராஃப் டெக்ஸ்ட்டு. இப்போ நீங்கள் டைப் டூல் செலக்ட் பண்ணிக்கிட்டு கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி தெரியும். பேராகிராஃப் டைப்பாக இப்போ கன்வெர்ட் ஆகிடுச்சு, நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இதுவே உங்களுக்கு திரும்ப பாயிண்ட் டெக்ஸ்ட்டாக மாறணும்னா லேயர் மெனுவில் டைப்பில் convert to point text click பண்ணிங்கன்னா பாயிண்ட் டெக்ஸ்ட்டாக மாறிடும்.